பெட்டிக்கார் அவர்களுக்கு ஐயூர் கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக எப்ப தவுல்கார்
அது தெரியாம வந்துட்டேன். கோயில்பட்டி செல்வம்
எப்பா பப்பி மண்டை தவுல்காருக்கு ஐயூர் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறப்பா.
என்னது பட்டிமன்ற
பப்பி மண்டா ஆல்ரவுண்ட் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தாளம் சீன் தாளம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
பேரை சொல்ல, வேற என்ன?
பேர் நீதான் சொல்லணும்.
நீலகண்டேன்.
நீலகண்ட பெருமாளியா? பெருமாளே வந்திருக்காரு, நம்மளை காக்கக்கூடிய நீலகண்ட பெருமாள்.
மரமே ஒடிஞ்சிரும். மைசெட்டு போடுப்பா. சரி, அப்ப ஆளுக்கு ஒரு துண்டை எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க. பொன்னாடியை போற்றி புகழாரம் சுற்றியே மறக்க முடியாத எத்தனை கிராமங்கள். 21 வருடமாக 15.5 வயதிலே நாடக உலகத்துக்கு வந்தவன் இந்த MKR. 21 வருடமாக நான் செல்லாத ஊரும் கிடையாது. முதல் முறையாக இந்த ஐயூர் கிராமத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருடந்தோறும் நான் வர வேண்டும் என்று நாட்டாம் ஐயா சொன்னார். நான் வருவேன் ஐயா, இந்த சாமிகளுக்காக நான் வருவேன். ஆனால் நீங்க அன்பாலயத்துக்கு வராதீங்க. ரேட்டை குறைச்சி பேச நீ ஒரு ஆள் ரேட்டை குறைச்சி பேசிட்ட. இந்த இவன்லாம் 7 உளுந்த வடை திங்கிறேன். இந்தா அங்கிட்டு வர கம்மா கண்டேன் எங்க அண்ணே பாவம். இந்தா நீல கண்டேன்.
அண்ணே நாட்டாம் ஐயா அடுத்த வருஷம் தொட்டி கட்டிடுவாரானே.
என்னப்பா குடும்பத்தில் வெடி வச்சு விட்டு போயிட்டாங்க. இப்பத்தே எங்க ஆத்தா தூக்கி போட்டு உன்னை புழக்க போகுது. பட்டி ராஸ்கல், உனக்கு என்ன முண்டுதோ, என்ன பொம்பளை சோக்கு கேட்குது உனக்கு. உலகத்துல எங்க அப்பே மாதிரி ஒரு நல்ல மனிதர்கள். அவர் இந்த ஊரு மேல வச்சிருக்க மரியாதையை மேடையில பார்த்தேன். அவ்வளோ ஒரு அருமையா உரிமையோடு பேசக்கூடிய இந்த மாமனிதன் நாட்டாமையை MKR தலை வணங்குறேன். ஏன் அங்கேயே இருக்கப்பா, அங்கே போகாத. அந்த டான்ஸுக்கார முண்டையில கத்தால வாட வாடுங்களா. எப்பாய் உனக்கு சால்வ போடலையா? வேணாம் வேணாம் வேணாம், நான் போடுறேன். எங்க அப்பன் தானே, அப்புறம் போடுவோம்.
அண்ணே
யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த 5 பேத்துக்கு ஒரு அப்பா எப்பாய், இந்த 5 பேத்துக்கு ஒரு துண்டு போடு. துண்டுக்காகத்தான் வருவாங்க. ஆனால் நடிச்சுக்கிடுவாங்க, துண்டு எனக்கு வேணாம் அப்படின்னு. நாட்டில் கட்டி குளிக்க துண்டு இல்லாமல் முண்டமாக குளிக்கிறாங்க. உங்களுக்கு என்னடா?
யாராவது ஒரு ஆள் வா, ஒரு ப்ரோ வா ப்ரோ. ஆ சரி சரி, உட்கார் உட்காரு, சட்டி இட்டி போடாம உட்காரு. தூக்குவே முண்டை முண்டமா தெரியும் பூரா என் தம்பியை தான். யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் பாத்தினூர் அருகாமல் உள்ள கீழக்குடம்புல மன்னன் என் தம்பி கனி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து கௌரவப்படுத்துகிறார்கள். இங்கே யூடியூப் படுத்துகின்ற எனது அன்பு மகன் நரிக்குடி அருகாமல் உள்ள குறிவனந்த கிராமத்தைச் சேர்ந்த பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து கௌரவப்படுத்துகிறார்கள். செந்துரை என் தம்பி ராஜா. இவங்க ரெண்டு பேர் யாருன்னா KR media. அது இங்கிட்டு முளைக்குச்சி அரைஞ்சிருக்கானா யாரா? வா வா, எங்க செலவை கொண்டு வரியா? வா. உன் பேர் என்ன? What is your name? Vijay Kuruvithurai. வாழ்த்துக்கள் ப்ரோ. கப்ளிங் லாங் போ. இந்த மேடைக்கு வர மாட்டேன். வேணா மதுப்பல என் நண்பன் கிட்டத்தட்ட நான் நாடகத்துக்கு வந்த காலத்திலிருந்து கள்ளப்பருப்பு விற்கிறேன், இன்னும் அந்த பருப்பை விற்கல.
வந்துட்டாப்ல.
ஏய் கூட்டத்தில் வெதர்ல மெச்சு விடாத, சட்டையை தவப்பா. ஓ ஓன்ட்ட வாங்கிட்டு சலுப்பிட்டாலும் அன்னைக்கெல்லாம் சாக்கடையில் கொட்டி விட்டு அதை அரைச்சிக்கிட்டு உட்காந்துருக்க. ஏன்னு கேட்டால் பக்கத்துல வந்தா தெரிய போதான்று. எப்படி உன்னைய காட்டி கொடுத்தேன் பாத்தியா?
அண்ணே என்ன பேசாம ஐயா விரட்டுங்க, ரொம்ப டார்ச்சர்.
ஐயா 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 நாட்டாமாப்பா எப்பாய்,
இருங்க இருங்க, இங்கிட்ட அப்படியே இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க.
தயவு செய்து இந்த பக்கம் நிற்கிறவங்க இது ஒன்றும் சரிப்பட்டு வராது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 12:30 வரைக்கும் தான் அந்த கூட்டம் இருக்கும். இப்போ முடிச்சிடுறேன்.